நேர்கள் அனைவருக்கும் சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. பக்தி சூப்பர் சிங்கரில் மனைவி ஆசைக்காக பாட வந்த கணவர் அவே ஒரு சோம்பேறி கலாய்த்து தள்ளிய பெண். பக்தி சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில் மனைவியின் ஆசைக்காக பாட வந்த இளைஞரை அவருடைய மனைவியே மேடையில் வைத்து கலாய்த்துள்ளார். பிரபல தொலைக்காட்சியில் விறுவிறுப்பாக செல்லும் ரியாலிட்டி நிகழ்ச்சிகளில் ஒன்றுதான் சூப்பர் சிங்கர். கடந்த சில நாட்களுக்கு முன்னர் சிறுவர்களுக்கான சூப்பர் சிங்கர் சீசன் டென் வெற்றிகரமாக நடந்து முடிந்தது. இதில் காயத்ரி டைட்டில் வின்னராக தெரிவு செய்யப்பட்டார். அடுத்து பெரியவர்களுக்கான சூப்பர் சிங்கர் சீசன் டென் என ஆரம்பமாகும் என எதிர்பார்த்த வேளையில் பக்தி பாடல்கள் அடங்கிய பக்தி சூப்பர் சிங்கர் என்ற புதிய நிகழ்ச்சி ஆரம்பமாகியுள்ளது. அதில் super singer season nine title வின்னரான அருணாவின் தங்கை கலந்து அருணாவின் தங்கை கலந்து கொண்டுள்ளார். Aruna super singer season nine பக்தி பாடல்கள் சுற்றில் சிறப்பாக பாடியிருப்பார். அவரை போன்று திறமை கொண்ட தங்கைக்கும் வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. அதில் தன்னுடைய மனைவிதான் என்னுடைய வளர்ச்சிக்கு காரணம், அவருக்காகத்தான் பாடவே வந்தேன் என போட்டியாளர் ஒருவர் கூற, அதற்கு மனைவி அவே ஒரு சோம்பேறி அடம்பிடித்தால் தான் ஒரு காரியத்தை செய்வான் என அரங்கத்திலே கலாய்த்துள்ளார். போட்டியாளர்களின் திறமையைக் கண்டு நடுவர்களுக்கு ஒரு சில வாய்ப்புகளையும் ஆசீர்வாதங்களையும் வழங்கியுள்ளனர். இப்படியாக இந்த வாரத்துக்கான பிரேமோ வெளியாகியுள்ளது. இவ்வாறாக சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.